ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான சீக்கிரமே செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். டீ போடுற கேப்பில் டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணிடலாம். இதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. வெல்லத்தை நான் எப்படி உடைச்சாலுமே எனக்கு உடைக்கவே முடியாது. ஸோ உடைச்ச வரைக்கும் ஓகேன்னு சொல்லி வெல்லத்தை நான் தண்ணியில் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெல்லமும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை கையாலேயே பிச்சு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெல்லத்துக்கு எந்த பதமும் தேவையில்லை, ஜஸ்ட் வெல்லம் கரைஞ்சால் போதும். வெல்லமும் நல்லா கொதிக்க ஆரம்பித்து கரைஞ்சிருச்சு. ஸோ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு நல்லா ஹெல்த்தியாக பண்ணலான்னு சொல்லிட்டு கோதுமை மாவு ரெண்டு கப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். எப்போவுமே ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கிட்டால் ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கும். நான் இன்றைக்கி ஸ்வீட் தான் பண்ண போகிறேன். ஸோ கிறிஸ்பினஸ்க்காக ஒரு அரை கப் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். எங்கள் வீட்டில் மூணு குட்டி குட்டியாக வாழைப்பழம் இருந்தது, யாருமே அதை சாப்பிடல. ஸோ அதையும் எடுத்துகிட்டு வந்து இதில் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கையாலேயே நல்லா மசிச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன், இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங் டைமில் அதுவும் மழை வர மாதிரி இருக்கிற கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து இது டக்குன்னு பண்ணிடலாம். வெல்லத்தை வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாங்க. எப்போவுமே வெல்லத்தில் வந்து கல் மண் டஸ்ட்டுன்னு ஏதாவது இருக்கும். ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ண டென் மினிட்ஸ் தாங்க ஆகும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு வடை, போண்டா, சமோசாலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வடைக்கெல்லாம் ஆல்ரெடி பருப்பு ஊற போடணும், ஆனியனை கட் பண்ணணும். சமோசாக்கு சமோசா சீட்டு, ஸ்டஃபிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை இழுக்கும். இதெல்லாம் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு டென் மினிட்ஸில் சூப்பராக ஒரு கோதுமை மாவில் கொஞ்சம் ஹெல்த்தியாக கேரளா ஸ்டைலில் அப்பம் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடுங்க. அங்கங்கே துண்டு துண்டாக பனானா பீஸ் இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்க, ஆயில் ஐட்டமெல்லாம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா குழிப்பணியார கல்லில் ஜஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் ஆயில் விட்டு இந்த பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்வீட் பணியாரம் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி கிடைக்கிற கேப்லையெல்லாம் ஊற்றிட்டேன். நைட்டு டின்னர் சீக்கிரமாக சாப்பிட்ணும். ஸோ அதனால் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸை சீக்கிரமாக ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டக்குன்னு ஊற்றி எடுத்துட்டேங்க.
இன்றைக்கி வந்து நான் சண்டே அம்மா வீட்டில் தான் இருக்கிறேன். வார வாரம் சண்டே ஆனால் அம்மா வீட்டில் பொழுது போகிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே என்டர்டெயின்மெண்ட்டுக்கு மூணு வாலு பசங்க இருக்காங்க. அப்பப்போ சண்டை போட்டாலும் டென்ஷன் ஆனாலுமே நைட்டு வீட்டுக்கு கிளம்பும் போது ஒருத்தர் ஒருத்தர் முகம் வாடி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் அம்மா வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்குதோ அவங்கெல்லாம் எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஒரு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஈவினிங் டைமில் டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட்டாக இன்றைக்கி நான் பண்ணிட்டேன். இது வந்து மழை வர கிளைமேட்டில் இந்த மாதிரி டக்குன்னு பண்ணி சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். எப்போவுமே காரசாரமாக தான் சாப்பிடுவோம். இந்த தடவை ஸ்வீட்டாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் இதை ரெடி பண்ணேன். ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துட்டேன். இனி வந்து டீயும் ரெடி ஆயிடுச்சு. இதை போய் நான் ஷேர் பண்ணி சாப்பிட போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கேரளா ஸ்டைலில் கோதுமை மாவு வச்சு சிம்பிளாக பண்ணக்கூடிய அப்பம் தாங்க. இங்கே பாருங்கள், பிச்சு காட்டுறேன். வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் அங்கங்கே துண்டு துண்டாக பனானா பீஸுங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.